நான் கலைஞர் மாதிரி எழுத, அவருக்கு கிடைக்கிற கைதட்டல் பார்த்துட்டு கலைஞர் மாதிரி நம்மளும் ஒரு வசனம் எழுதணும். எல்லோரும் நடிக்கணும்னு தான் வருவான், டைரக்ட் பண்ண வருவான். நான் வசனம் எழுதணும்னே வந்தேன் சென்னைக்கு. இங்கே தமிழ் ப்ரொடியூசர்ஸை பொறுத்தவரை யாரு கதை, அவன் திருடிட்டு வந்த கதையா சொந்த கதையாங்கிறதெல்லாம் கவலை கிடையாது. நீ ஹீரோவை ஓகே பண்ணிடு, ப்ரொடியூசர் இது. அவங்க ஹீரோ என்னென்னா கேட்குறாங்க கதை நல்லா இருக்குது, நீ எங்கே எடுத்துகிட்டு வந்தாங்கிறதெல்லாம் கேட்கறது இல்லை, அவங்க ஓகே பண்ணிடுறாங்க. இங்கே உள்ள தலையெழுத்து, ஒரு படம் ஓடுச்சுன்னா அடுத்த படம் ஜெயிப்பாரா தோப்பான்னு தெரியாமல் டைரக்டர் போய் பெட்டி பெட்டியாக கொடுக்குறாங்க. ஏன் அந்த ரைட்டர் அடுத்து ஹிட் கொடுக்க மாட்டாருன்னு ஏன் நம்ப மாட்டீங்க?
ஓகே. ஆ
மலையாளத்தில் இருக்க முக்கியமானவங்களாம் அவரை வந்து பார்க்க வருவாங்க. பார்க்க வந்துட்டு ஃபஸ்ட்டு அவர் கேள்வி, யாரோட ஸ்கிரிப்டு? அவர் நான் தூரமாக இருப்பேன், லியாகத் சார் அப்படின்னு கூப்பிடுவார். வருவேன், இவர் தானே ஸ்கிரிப்டு லியாகத் அலிகான், தமிழ்நாட்டு ரஞ்சித் பணிக்கர்ம்பார். இங்கே ரஞ்சித் பணிக்கர்னு ஒரு பெரிய ரைட்டர் இருக்கார்.
ஆங்க ஆ ஓகே.
அதே மாதிரி பவராக வந்து ஒரு தமிழ்நாட்டு ரஞ்சித் பணிக்கர்ம்பார். நீங்கள் எல்லாம் யூத்து பார்த்துட்டு 2 KG கிட்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஸோ 34 வருஷத்துக்கு முன்னால் வந்த படம் இப்போவும் அப்படி இன்றைக்கி பேசுகிற மாதிரி இருக்குது. அரோமா மணின்னு ஒரு பெரிய ப்ரொடியூசர் மலையாளத்தில் ஏகப்பட்ட படம் பண்ணவர், பெரிய பெரிய படம் பண்ண அவர் வந்து சாஜி கைலாஷ்ட, நீங்கள் தமிழ் படம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, எனக்கு ஒரு தமிழ் படம் அடுத்து பண்ணி கொடுங்கன்னாரு.
ம் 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 ம்
அவர் லியாகத் சார் அப்படின்னாரு. வந்தேன், லியாகத் அலிகான் சூப்பர் ரைட்டர், நீங்கள் ஈவினிங் ஆஃபீஸுக்கு வர வச்சு அட்வான்ஸ் கொடுத்து கமிட் பண்ணிருங்கன்னார். அடுத்து நான் என்ன கதை பண்ண போகிறேன், எப்படி பண்ண போகிறேன் எல்லாம் தெரியலை.
ஆ
ரைட்டர் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் பாருங்கள்.
ஆ
அதே போல் நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு ஈவினிங் போகிறேன், அவர் வந்து பெரிய ஒரு அமௌண்ட்டு அட்வான்ஸாக தூக்கி கொடுக்குறாரு. எனக்கு மறுநாள் வந்து டிஸ்கஷனுக்கெல்லாம் வசதி செஞ்சு கொடுக்குறாருன்னா அவங்க இங்கே உள்ள இயக்குநர்கள் பயப்படுறாங்க, ரைட்டர்னால ஜெயிச்சோம்னு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
கரெக்டு.
அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து ரைட்டர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஏழை ஜாதியில் சொல்லாது கிடையாது. அதில் பார்த்தா ஜெயலலிதா மேடம் அட்டாக் இருக்கும், கலைஞர் அட்டாக் இருக்கும், திமுக அட்டாக்கு, பாமக அட்டாக் இருக்கும். பெட்டி தூக்கிட்டு போயிட்டானு ஈரோட்டில் பாமகக்காரவங்க, இது ஈரோட்டில் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தெரியுது, நம்மளை தான் சொல்கிறாங்க, நம்மளை தான் சொல்கிறாங்க அப்படின்னு.
லியாக்கத் அலிகான் டயலாக்னாலே தம்பி எல்லாரும் வந்துருங்க, அண்ணன் ஏதோ என்ன எழுதியிருக்கான்னு போனா நாளைக்கே பொட்டி தூக்குறோம்.
சரி,
ஓ நிறைய ஒரு கேள்விப்பட்ட ஒரு விஷயத்தை சார். இப்போ வந்து பாரத சார் சொல்லுவார், இந்த மாதிரி வந்து நண்பன் செல்வராஜிடம் ஒரு கதை கேட்டேன்னு ஒரு கதை சொன்னார். அந்த கதையை சொல்லும்போதே வந்து சரி ஓகே அது அருமையாக இருக்குது, அப்படியே படமாக எடுத்தலான்னு செகண்ட் ஹாஃப் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் ஷூட்டிங் போயிட்டேன் அப்படின்னார். முதல் மரியாதைக்கு நான் மைசூர் போயிட்டேன், நீ செகண்ட் ஹாஃப் நீ எழுதிட்டு வா, நான் அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன் அப்படின்னார். அப்போது கதை சொல்பவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இல்லை. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு ப்ரொஃபஷனலாக ரைட்டிங் எழுதி பவுண்ட் பண்ணி இது ஒரு கதை அப்படின்னு சொல்லி கொடுக்கறது இருக்குல்ல, அதாவது ஒவ்வொன்றும் தனி கதை வேற, திரைக்கதை வேற, வசனம் வேற, டைரக்ஷன் வேற. இந்த கதையில ஃபர்ஸ்ட்டு சில பேர் வந்து இப்போ இங்கே பார்க்குறவங்க வந்து ஒரு க்ஷண நேரத்தில் ஒரு கதையை நீங்கள் சொல்லிடுறீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு லைன் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைனை நான் கேட்குறேன், கேட்டால் அதுதான் கதை ஆக்சுவலாக. அந்த இது இப்படி ஆரம்பிக்குதுப்பா, இப்படி ஆரம்பிக்குது போதுன்னா அதுதான் கதை. அதை ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணாததுனால அந்த கிரெடிட்ஸ் நிறைய ரைட்டர்ஸ்க்கு கிடைக்கலையோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு சிந்தனையாகவே இருந்துட்டு இருக்கு. இன்னும் ப்ரொஃபஷனலாக, அதாவது எப்படின்னா, இன்னைக்கு வரணும் சார், நாங்கள் இந்த மாதிரி ஒரு புத்தகம் வந்துடுவோம், இதுதான் கதை, இதுக்கப்புறம் தான் நீங்கள் அதுக்கு திரைக்கதை பண்ணணும், அது என்னங்கிறத என்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறத ஒரு அக்ரிமெண்ட் பாணியில். இப்போ டேரக்டர்ஸ்க்கு அக்ரிமெண்ட் போடுற மாதிரி ரைட்டர்ஸ்க்கு வந்து அந்த காலத்துலேருந்தே வந்து இலாக்கா வச்சுருந்தாங்க சில ப்ரொடக்ஷன் கம்பெனியில். நீங்கள் சொன்ன மாதிரி ஏவிஎம்ல, விஜயா வாகினியில், ஜெமினியில், இவங்கெல்லாம் கதை இலாக்கான்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த கதை இலாக்கால ஒரு கதையை சொல்லணும்னா அவங்க எல்லாம் தயார் செய்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து இதை இதை ஆட் பண்ணலாம், அது பண்ணலாம், அது பண்ணலாம்னு எல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஒரு ப்ரொஃபஷனலிஸை திருப்பி கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் ஏதாவது இருக்கா?
எழுத்தாளர் ஜாதிங்கிறதே தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட அழிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கதை என்று ஒரு வெறுமனே கதையே இல்லாமல் ரூம் போடுறாங்க. அதில் டைரக்டர் சொல்கிற பங்கு 10% இருக்கும், பாக்கி ஒரு 4-5 அசிஸ்டன்ட்ஸ் அவங்க சொல்கிற பங்கு 90% இருக்கும். ஆனால் அவர் கதை திரைக்கதை அவர் தான் போட்டுக்குவார். சில நேரங்களில் உதவியாளர் சொல்கிற சீனே படத்துக்கு பெரிய டேர்னிங்காக இருக்கும், பேசப்படும், அப்போவும் அவங்க தான் போட்டுக்குவாங்க.
ஆ
இதை அவங்க கேட்க முடியாது. ஏன்னா அவனுக்கு வந்து வேலை பார்க்கணும், வேலை கிடைக்கணும். இதை இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் அடுத்து அவன் டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறாங்க. இதனால் இவங்க விட்டு கொடுக்க மாட்டுறாங்க. அதனால தான் நான் ஜெயிச்சு, என்னால் தான் liaquatalikhan ஜெயிச்சாருன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ மைண்டு நல்ல மைண்டும் இப்போ என்ன அப்படி தான் சொல்லுவீங்க.
ம்
நீங்கள் போய் அப்படி நடக்காமே சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? நாளைக்கு ஆதவன் கூப்பிட மாட்டார் என்னைய.
ஆ
இதனால் இருக்குது. வேறு எந்த மொழியிலையும் இல்லை சார், இங்கே தமிழ் சினிமாவில் தான். இதுக்காக நாங்கள் எவ்வளோ சார் கதைகளவே ஒருத்தன் கஷ்டப்பட்டு கதை உருவாக்கி எழுத்தாளர் சங்கத்தில் பதிகிறான், ரெஜிஸ்டர் பண்ணுறான். அந்த கதையை அதாவது போகிற போக்கில் சொல்கிறான், யார்கிட்ட போய் அதை இது நம்மளும் ஆகணும்னு சொல்லி அந்த கதையை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளைண்ட், எத்தனை கம்ப்ளைண்ட், பாக்கியராஜ் சார் தலைவர், நான் பொதுச் செயலாளர். சில பேரில் வந்தால் கண்ணீர் சிந்துறாங்க, சார் வாடகை கூட கொடுக்க முடியல சார், என் கதையை அப்படி சார், இப்போ எப்படி சார் இது நான் போய் இன்னொரு இடத்துல சொல்கிறது? சில கதைகளை நிறைய சாட்சிகள் ஆதாரங்கள்லாம் கரெக்டாக இருக்கும் அவன்கிட்ட. அவங்கள்ட்ட போனால், ப்ரொடியூசர்கிட்ட போனால், நாங்கள் அவங்க சம்பளம் கொடுத்துட்டாங்க, கதை கொடுத்தாச்சு, டைரக்டர் சொன்னார் கதை அவர் கொடுத்தாச்சு அப்படின்றாங்க அவங்க. இங்கே தமிழ் ப்ரொடியூசர்ஸை பொறுத்தவரை யார் கதை, அவன் திருடிட்டு வந்த கதையா சொந்த கதையாங்கிறதெல்லாம் கவலை கிடையாது. நீ ஹீரோவை ஓகே பண்ணிடு.
ப்ரொடியூசர் இது. அவங்க ஹீரோ என்னென்னா கேட்குறாங்க கதை நல்லா இருக்குது, நீ எங்கே எடுத்துகிட்டு வந்தாங்கிறதெல்லாம் கேட்கறது இல்லை, அவங்க ஓகே பண்ணிடுறாங்க. ஆனால் வந்து இப்போ உதாரணத்துக்கு சொன்ன மலையாளத்தில் மம்முட்டி சார் வந்து அவர் சொல்கிறார், ஞானல்ல ஹீரோ, ஸ்கிரிப்டு தானே ஹீரோன்றார்.
ம்.
வாஞ்சிநாதன் பண்ணேன் நான், ஷாஜி கைலாஸ் தான் டைரக்டர், மலையாள டைரக்டரு.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அந்த ஷூட்டிங் நடக்க பார்க்கும்போது மலையாளத்தில் இருக்க முக்கியமானவங்களாம் அவரை வந்து பார்க்க வருவாங்க. பார்க்க வந்துட்டு ஃபஸ்ட்டு அவர் கேள்வி, யாரோட ஸ்கிரிப்டு? அவர் நான் தூரமாக இருப்பேன், லியாகத் சார் அப்படின்னு கூப்பிடுவார். வருவேன், இவர் தானே ஸ்கிரிப்டு லியாகத் அலிகான், தமிழ்நாட்டு ரஞ்சித் பணிக்கர்ம்பார். இங்கே ரஞ்சித் பணிக்கர்னு ஒரு பெரிய ரைட்டர் இருக்கார்.
ஆங்க ஆ ஓகே
அதே மாதிரி பவராக வந்து ஒரு தமிழ்நாட்டு ரஞ்சித் பணிக்கர்ம்பார். யார் வந்தாலும் யார் ஸ்கிரிப்டு. இதில் இன்னொரு மேட்ருனா, இங்கே உள்ள தலையெழுத்து ஒரு படம் ஓடுச்சுன்னா அடுத்த படம் ஜெயிப்பாரா தோப்பான்னு தெரியாமல் டைரக்டர் போய் பெட்டி பெட்டியாக கொடுக்குறாங்க. ஏன் அந்த ரைட்டர் அடுத்து ஹிட் கொடுக்க மாட்டாருன்னு ஏன் நம்ப மாட்டேறீங்க?
ஓகே ஆ
அந்த ரைட்டருக்கு ஒரு சின்ன முக்கியத்துவம் இருக்காது. இந்த படம் பண்ணவருண்டு கேட்பாங்க, கேட்டுட்டு அந்த கதை பிடிச்சா தான் அவரை ஓகே பண்ணுவாங்க. ஆனால் டைரக்டர் என்ன பண்ணுவார்னு தெரியாமையே கொடுப்பாங்க இல்லையா? ஆனால் இந்த வாஞ்சிநாதன் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அரோமா மணின்னு ஒரு பெரிய ப்ரொடியூசர் மலையாளத்தில் ஏகப்பட்ட படம் பண்ணவர், பெரிய பெரிய படம் பண்ண அவர் வந்து ஷாஜி கைலாஷ்ட, நீங்கள் தமிழ் படம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, எனக்கு ஒரு தமிழ் படம் அடுத்து பண்ணி கொடுங்கன்னாரு.
ம் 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 ம்
அவர் லியாகத் சார் அப்படின்னாரு. வந்தேன், லியாகத் அலிகான் சூப்பர் ரைட்டர், நீங்கள் ஈவினிங் ஆஃபீஸுக்கு வர வச்சு அட்வான்ஸ் கொடுத்து கமிட் பண்ணிருங்கன்றார். அடுத்து நான் என்ன கதை பண்ண போகிறேன், எப்படி பண்ண போகிறேன் எல்லாம் தெரியலை.
ஆ
ரைட்டர் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் பாருங்கள்.
ஆ
அதே போல் நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு ஈவினிங் போகிறேன், அவர் வந்து பெரிய ஒரு அமௌண்ட்டு அட்வான்ஸாக தூக்கி கொடுக்குறாரு. எனக்கு மறுநாள் வந்து டிஸ்கஷனுக்கெல்லாம் வசதி செஞ்சு கொடுக்குறாருன்னா, அவங்க இங்கே உள்ள இயக்குநர்கள் பயப்படுறாங்க, ரைட்டர்னால ஜெயிச்சோம்னு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
கரெக்டு.
அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து ரைட்டர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க.
ஸோ அதனால தான் மலையாள திரைப்படங்கள் இன்னும் வந்து மிகப்பெரிய வெற்றி திரைப்படங்கள் நிறையா வந்துட்டு இருக்கு.
அங்கே ஈகோ இல்லை சார், அங்கே ஈகோ இல்லை சார்.
ஆ
சில நேரங்களெல்லாம் நம்ம எழுதி கொடுத்ததெல்லாம் மாற்றி எடுத்துகிட்டு வர்றாங்க.
ஆ
மாற்றி எடுத்துகிட்டு வந்த பிறகு படம் ரிலீஸ் ஆன பிறகு அது வீக் ஆகி போச்சுன்னு அவங்களுக்கு தெரியும். இது எப்படி என்ன பிரயோஜனம் வீக்கான பிறகு? நான் ஸ்கிரிப்டுக்கு சண்டை போடுவேன். இப்போ செல்வமணி கூட சொல்லுவாப்புல, புது டைரக்டர்களுக்கு அவரை கரெக்டாக யூஸ் பண்ணிங்க, அவர் திட்டுவார், கோவிப்பார், என்ன ஸ்கிரிப்டுக்காக தான் கோவிப்பார், அதனால் அவரை பயன்படுத்திக்கோ. எல்லாரும் இன்னொன்று சொல்லுவாப்புல, அது இன்னொரு நண்பர் சொன்னது நானே டச் ஆகிட்டேன். எல்லோரும் இங்கே பாக்கெட் தான் வைப்பாங்க, லியாகத் அலிகான் தான் ஹார்ட் வைப்பார்.
அப்படின்ட்டு. அப்போ செல்வமணிக்கு தெரியும், ஒரு இது இயக்குனருங்கிறது சொல்லக்கூடியதில் எது நல்லது பெஸ்ட்டுன்னு செலக்ட் பண்ணக்கூடியவன் தான் இல்லை
ஆ
இல்லையா? எனக்கு இன்னொன்று கூட காமெடியாக கேட்குறேன் சார், டான்ஸ் சுச்சுவேஷன் யார் சொல்கிறா? Dance master,
dance master director சொல்கிறார்,
டைரக்டர். ஃபைட் மாஸ்டர்கிட்ட யார் சொல்கிறா?
டைரக்டர் சொல்கிறார்,
டைரக்டர். ஆக டான்ஸ் லொக்கேஷன் ஒர்க்குன்னு செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சுச்சுவேஷன் இப்படி வேணும் எனக்கு வேணும்னு சொல்கிறது டைரக்டர். ஃபைட்டுக்கு இப்படி வேணுங்கன்னு சொல்கிறது டைரக்டர். எடிட்டர்கிட்ட போய் எங்கே கட் பண்ணணும் என்னங்கிறத சொல்கிறது யார்?
டைரக்டர்.
டைரக்டர். அங்கே ஏன் வந்து அதே போல் கதைக்கு வந்து ஆலோசனைகள் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இது வேணும் வேண்டாம்னு சொல்கிறது டைரக்டர். அப்போ கதைக்கு மட்டும் திரைக்கதைன்னு போடுறீங்களே, ஏன் திரை டான்ஸுன்னு போடுறீங்களா? திரை எடிட்டிங்னு போடுறீங்களா? திரை ஃபைட்டின்னு போடுறீங்களா? உங்களுடைய ஆலோசனையின் பேரில் அதில் உங்களுடைய பங்கும் இருக்குது.
ஆமாம்.
ஆமாம், இதுலேயும் கதையிலையும் உங்கள் டிஸ்கஷன் டைரக்டர் முறையில் உங்களுக்கு பங்கு இருக்குது. இதுக்கு மட்டும் ஏன் போட்டுக்கிறீங்க? காரணம், மேட்ருனால ஓடுச்சுன்னா, அதான் கதை ஸ்கிரிப்ட்னால ஓடுச்சுனாவே எங்கே நம்மளுடைய மதிப்பு மரியாதையும் கொஞ்சம் குறைஞ்சி போகும்.
இல்லை, ஸ்கிரிப்டுங்கிற அந்த வார்த்தை வந்து ஸ்கிரிப்ட் ஒரு கதைக்கான ஸ்கிரிப்ட் அப்படிங்கும்போது ஸ்கிரிப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், நான் இப்போ புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு இப்போ தான் இப்போ இருக்கிற எல்லா பசங்களும் சொல்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. திரைக்கதைங்கிறது அவங்க மனசில் ஆழமாக பதிஞ்சிச்சு. அதுதான் நம்ம வெளியில் நம்ம பேரை சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது. அதனாலேயே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து திரைக்கதைங்கிறத நம்ம பேரை போட்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பை டிஃபால்ட் எல்லார் மனசுலையும் வர ஆரம்பிச்சிருச்சு.
அதான்
அதாவது டேரக்டர்னு போட்டாலே திரைக்கதை டைரக்ஷன், வசனம் கூட இன்னொருத்தர் எழுதுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க சில படங்களை. திரைக்கதை டைரக்ஷன் நான் தான், அதை நான் தான் சினிமாவாக கொண்டு வந்தேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த விஷுவல் ஃபார்மேட்டாக அந்த கதையை சொன்னது அதுதான் திரைக்கதை. எனக்கு தெரிஞ்சு அந்த திரைக்கதை அந்த கதையை விஷுவல் ஃபார்மேட்டாக சொன்னது நான் தான் அப்படிங்கிறதுல எல்லாருமே ஒரு பெரிய ஒரு அந்த உள்ளுக்குள்ளே ஊறி போச்சு அந்த ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு.
ஆமாம்,
ஆனால் அதுக்கு காரணமே நான் சொல்லும் போது என்னென்னா பாக்யராஜ் சார் தான் சொல்லுவேன். சார் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் சார் ஸ்க்ரீன் பிளேக்கு பயங்கர இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. இந்த ஸ்க்ரீன் பிளேவை நம்ம பேர் போட்டுக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை வந்தது. அப்போ என்ன பண்ணால் டேரக்டர்ஸ் எல்லாருமே அவர் எப்படி ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைரக்ஷன் போடுறாரு, அப்போ நம்மளும் ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைரக்ஷன் தான் போனோம், அது பண்ணாதான் பெரிய லெவல் அப்படிங்கிற அந்த ட்ரெண்டு உருவானதுக்கு காரணமே பாக்யராஜ் சார் தான் நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கதை ஒருத்தரும் திரைக்கதை ஒருத்தரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாரதிராஜா சாருக்கு பாக்யராஜ் சார் வந்து திரைக்கதை எழுதி கொடுத்துருக்காரு. திரைக்கதை எழுதும்போது இவர் டைரக்ஷன் அப்படின்னு போட்டார். இந்த ஃபார்மேட் என்னைக்கு பிரேக் ஆச்சோ அந்த, அதாவது அவர் திரைக்கதை சார், நான் டைரக்ஷன் தான் பண்ணேன், கதை தான். ஏதோ ஒரு இன்டர்வியூவில் பாரதிராஜா சார் சொல்கிறாரு, சீமான் சாருடைய சீன் அது பசும்பொன்னில். அவர் வந்து அந்த அந்த சீனை எடுத்துட்டு இருக்கும்போது டக்குன்னு திரும்பி சீமான் சார், நீ சொன்னதை எடுத்துருக்கனா அப்படின்னா. இப்போ அதை கேட்கும்போது எனக்கு அவ்வளோ இன்னுமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு அது இல்லையே அப்படிங்கிற வருத்தம் எங்களுக்கு உண்டு. இன்னைக்கு அது மாதிரி ஒரு டேரக்டர் கேட்கல, தம்பி நீ சொன்ன சீன் தானே, அது கரெக்டு தானே அப்படின்னு. அப்படித்தான் இப்போ நீ உங்களை மாதிரி ரைட்டர்ஸுங்கிறவங்க எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஒரு சீனை எழுதுறது, திரைக்காக எழுதுறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு, அது வந்து ஒரு ஃபார்மேட்டுக்கு வரலையேங்கிறதான் இன்னைக்கு நான் யோசிச்சது. அதுக்கு நீங்கள் வந்து மலையாள படத்தில் எந்த அளவுக்கு அதுக்கு மரியாதை தரானோ, எந்த அளவுக்கு அதுக்கு இது தராங்கிறது கரெக்டாக சொல்லிட்டீங்க. அண்ட் இப்போ இருக்கிற பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படின்னு பார்க்கும்போதுல, எப்போ எந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருந்தாலும் அன்றே கணித்தார் லியாக்கத் அலிகான்ங்கிற மாதிரி மாநகர காவலில் ஒரு டைலாக் வரும். ஆக்சுவலாக என்னன்னா, டெல்லி என்னை ஏமாத்திருச்சு, ஐ மீன் டெல்லி போலீஸை சொன்னேன் அப்படின்னா, அது வந்து நான் யோசிச்சு பார்த்தேன், என்ன இன்னைக்கு சொன்ன மாதிரி இருக்கு அப்படின்னு. அது ஆக்சுவலாக வந்து எனக்கு கரண்ட் இஷ்யூக்கே ஒரு விஷயமா இருந்தது. அப்போ எனக்கு தோணுச்சு, இப்போ கரண்டாக நடந்துட்டு இருக்கிற அந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் தெரியும், இப்போ இன்னைக்கு நிலைமையில என்ன நடந்துட்டு இருக்கு, அதை பற்றி உங்களுடைய அந்த ஒரு ஒரு கருத்து அது என்ன மாதிரி இருக்கு?
ரெண்டு விஷயமா சொல்லலாம் சார். ஒன்று, எனக்கு சின்ன வயசுலேருந்து இருக்கிற அரசியல் ஆர்வம். சின்ன வயசுலேருந்தே பார்ப்பேன், மீட்டிங்கில் போய் உட்காந்துடுறது, புக்குகள் படிக்கிறது, இந்த அரசியல் இது, அப்புறம் சினிமாவுக்கு, அப்புறம் வந்து ஒரு எழுத்தாளனுக்கு சமூக கண்ணோட்டம் வேணும். அது சினிமா எழுத்தாளனுக்கு அதிகமாக வேணும். ஏன்னா இது படித்து போகிறத விட படமாக போகிறது வந்து நிறைய பேரை பாதிக்கும். அப்புறம் அதே மாதிரி வந்து நான் கலைஞர் மாதிரி எழுத, அவருக்கு கிடைக்கிற கைதட்டல் பார்த்துட்டு கலைஞர் மாதிரி நம்மளும் ஒரு வசனம் எழுதணும். எல்லோரும் நடிக்கணும்னு தான் வருவான், டைரக்ட் பண்ண வருவான். நான் வசனம் எழுதணும்னு தான் வந்தேன் சென்னைக்கு. எனக்கு அந்த ஒரு மகிழ்ச்சி. இந்த சமூகத்தில் இருக்கிற அது சின்ன வயசுலேருந்தே வர்ற கோபம். சில இடங்கள் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, வேடிக்கை பார்த்துட்டு மட்டும் போவோம். அப்போ எப்படி சொல்கிறது அப்படிங்கும்போது நான் வந்து இந்த பூந்தோட்ட காவல்காரன்லேருந்து ஆரம்பித்தேன்.
ம்
இதில் ஒரு உணர்மேட்டம் இந்த அரசியலையும் சொல்கிறதுக்கு காரணம், அதோடு சேர்த்து விஜயகாந்த் அவர்களையும்
ஆமா,
நாங்கள் ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும்னு நான் ராவுத்தர் நினச்சதுனால இப்போ இந்த மாநகர காவல் இல்லை, நீங்கள் கேப்டன் பிரபாகரன் பாருங்கள், நீங்கள் எல்லாம் யூத்து பார்த்துட்டு 2KG கிட்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஸோ 34 வருஷத்துக்கு முன்னால் வந்த படம் இப்போவும் அப்படி இன்றைக்கி பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. நீ பூந்தோட்ட காவலுக்கு பாருங்கள், அது அப்படி இருக்கும். நீங்கள் மாநகர காவல் சொன்னீங்கல்ல, அது அப்படி இருக்கும். ஏழை ஜாதி ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிறையா. அதெல்லாம் வந்தால் ஒருத்தர் சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்தால் விடுவாங்கன்னு தெரியல சார்.
அந்த அந்த ஏழை ஜாயில உள்ள அந்த சீன் கூட நான் பார்த்தேன். நான் அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, நீங்க போலாம் தம்பி அப்படின்னு. போங்க, உங்க காலேஜுக்கு போங்க, உங்க ஃபேக்டரிக்கு போங்க, உங்க ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு சொன்னோன்னே அதை சொல்லும் போதே இல்லை, அதை நான் யோசிக்கிறேன், இப்போல்லாம் எப்படி அந்த மாதிரி எழுத முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அவ்வளோ ஒரு இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கும் அப்படிதான் இருக்கு.
சார் ஜாதி பிரச்சனை சார். நான் ஜாதி மூன்றத்தில் மூச்சு இருக்குன்னு சொல்லி எல்லாம் நிறைய படத்தை சொல்லியிருக்கேன்.
இது ஏழை ஜாதியில் சொல்லாது கிடையாது. அதில் பார்த்தா ஜெயலலிதா மேடம் அட்டாக் இருக்கும், கலைஞர் அட்டாக் இருக்கும், திமுக அட்டாக்கு, பாமக அட்டாக் இருக்கும். பெட்டி தூக்கிட்டு போயிட்டானு ஈரோட்டில் பாமகக்காரவங்க, இது ரீல தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தெரியுது, நம்மளை தான் சொல்கிறாங்க, நம்மளை தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஒரு
ஆனால் ஒரு ஒரு பர்டிகுலர் பேர்ல சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கீங்களா?
இல்லை சார்,
அதாவது லியாக்கத் அலிகான் டயலாக்னாலே தம்பி எல்லாரும் வந்துருங்க, அண்ணன் ஏதோ என்ன எழுதியிருக்கான்னு பாருங்க, நாளைக்கே பொட்டி தூக்குறோம்.
சார் ஒரு நாள் சொல்கிறார் சார், ஒரு சேடப்பட்டி முத்தையாவோட பிஎஸ் சொல்கிறார். அப்போது
ஆ ஆ.
அவர் சேடப்பட்டி முத்தையா அப்போ ஏடிஎம்கேல இருக்கவர். அம்மா உட்காந்துருக்காங்க, சுற்றி நிறைய பேர் உட்காந்தும்போது ஏற்கனவே அவங்க செவந்த முகம், என் டாபிக் ஓடு தான் ரொம்ப செவந்துருச்சு. அவர்.